விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரையுலகில் பல்வேறு கவிஞர்கள் வெண்ணிலவை மையமாக வைத்து அல்லது பின்புலமாக வைத்து வரைந்து அளித்த அற்புதமான பாடல்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு படத்தில் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப காட்சி படிமத்தை நிலவை மையமாக வைத்து கவிஞர்கள் வடித்து கொடுக்கக்கூடிய கவிதை வரிகளை அற்புதமாக மெட்டமைத்து அதற்கு இசை வடிவம் கொடுத்து நம் இதயத்தையெல்லாம் இளகச் செய்து அதற்குள்ளேயே மயங்கி கிறங்கி போகிற சூழலை, அற்புதங்களை நாம் பல நேரங்களில் அடைந்து பரவச நிலையை எய்தியிருப்போம். நான் என்னளவில் அன்று தொற்று இன்று வரை பல்வேறு கவிஞர்கள் பல தருணங்களில் நிலவை மையமாக வைத்து எழுதிய திரைப்பட பாடல்களை கேட்கும் போதெல்லாம் என்னை இழந்த நிலையில் நான் அவற்றை கேட்டு இன்புற்றிருக்கிறேன். என்னுள் ஏற்பட்ட அந்த ரசாயன மகிழ்ச்சியை, அந்த அனுபவ பிழிவை உங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எனக்குள் ஏற்பட்ட ஒரு தாகமும் தவிப்பும் தான் இப்பொழுது உங்களிடம் என்னை பேச வைத்திருக்கிறது. இந்த நிலா பாடல்களுக்கான விளக்கத்தை, கவிஞர்களின் சொல்லாடலை கேட்டுவிட்டு பாடலையும் கேட்டு பாருங்கள். ஒரு புதுவிதமான ரசனையையும் உணர்வையும் அந்த பாடல்கள் உங்களுக்கு தரும் என்பதை உறுதியாகச் சொல்வேன். நண்பர்களே, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கவிஞரின் ஒவ்வொரு நிலா பாடலையும் உங்களுக்கு முன்னால் உலாவரச் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். உலாவரச் செய்யலாமா?
நிலவை பற்றி பாடாத கவிஞர்களே இல்லை எனலாம். 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய சங்ககாலம் தொட்டு இன்று வரை கவிஞர்களுக்கு நிலா என்பது அவர்களின் கற்பனை திறனுக்கு ஓர் ஊற்றாக இருந்து கொண்டிருக்கிறது. கவிஞர்களுக்கு கற்பனையின் பிறப்பிடமாக எப்பொழுதும் நிலா உலா வந்து கொண்டிருக்கிறது. புறநானூற்று பாடலில் பாரி மகளிராகிய அங்கவையும் சங்கவையும் தங்கள் சோகம் முழுவதையும் நிலவை சாட்சியாக வைத்து இறக்கி வைத்த பாடல்தான் அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொள்ளார், இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் எரிமுரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. இந்த பாடலில் இதயத்தின் வலி வெளிப்படுகிறது. என் தந்தை பெரிய வள்ளல் குணம் படைத்தவராக இருந்தார். எல்லோருக்கும் வாரி வாரி வழங்கினார். ஆனால் இன்று எங்கள் நிலை, எங்கள் பரம்பு மலையையும் எங்கள் தந்தையையும் இழந்து தவிக்கிறோம் என்கின்ற சோக உணர்வை இனிமேல் எப்படி வாழப்போகிறோம் என்று புலம்பாமல் சுருக்கமாக நிலாவிடம் தங்கள் துயரத்தை வெளிப்படுத்துவார்கள். அன்றைக்கும் இதே பௌர்ணமி வெண்ணிலாதான் இருந்தது. நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தோம். இன்றைக்கும் அதே வெண்ணிலாதான் இருக்கிறது. ஆனால் இன்று எம் நாடோ எம் தந்தையோ எம்மோடு இல்லை என்ற வருத்தத்தை, உள்ள குமுறலை வெளிப்படுத்துவதாக இப்பாடல் உள்ளது. ஒரு கவிதையோ அல்லது பாடலோ கோனார் விளக்க உரை போன்று விவரித்து நீளமாகச் சொல்வதாக இருக்கக்கூடாது. கவிதையின் மைய கருத்தை நேரடியாக கூறாமல் படிப்பவர் கேட்பவர்களின் கற்பனைக்கு இடம் கொடுத்து அதை அவர்கள் தங்கள் திறமையால் உணரும்படி செய்வதுதான் சிறந்த கவிதைக்கான இலக்கணம். கவிஞர்கள் அனைவரும் தங்கள் கவிதைகளில் சோக சுக உணர்வுகளை இறக்கி வைப்பதற்கு நிலவைத்தான் சாட்சியாக அழைப்பார்கள். ஒரு பெண்ணானவள் தன் மகிழ்ச்சியை, தன் துக்கத்தை, தன் ஏக்கத்தை மற்றவர்களிடம் வெளிப்படையாகச் சொல்வதில்லை. பெண் என்பவள் மிகவும் அந்தரங்கமானவள். தன் உணர்வுகளை அடுத்தவர்களிடம் வெளிப்படுத்துவதற்கு தயங்குவாள். காரணம், மற்றவர்கள் அவளை பற்றி அவதூறாக பேசுவார்களோ என்ற அச்சம். அதேவேளை தான் சொல்லும் விஷயங்கள் மற்றவர்களால் திரித்து சொல்லப்படலாம் என்ற தயக்கமும் தான்.
ஆறும் அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை. ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதாயா. பொதுவாக பெண்களை பற்றி சொல்லும்போது கடலின் ஆழத்தை கூட கண்டுகொள்ள முடியும், ஆனால் ஒரு பெண்ணின் மன ஆழத்தை கண்டுகொள்ள முடியாது என்பார்கள். இந்த கருத்து அறியாமையில் வெளிப்படும் கருத்தாகத்தான் இருக்கிறது. ஆடவர்கள் எதை பேசினாலும் ஏற்றுக்கொள்ளும் இச்சமூகம் ஒரு பெண் தன் மன உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது பல விமர்சனங்களை அவள் முன் வைப்பதால் தான் ஒரு பெண் தனக்குள்ளாகவே உரையாடிக் கொள்கிறாள். அவளின் மொழி மௌனத்தின் பிம்பமாக மட்டுமே இருக்கிறது. எவ்வளவு நாள் அல்லது எவ்வளவு நேரம்தான் ஒரு பெண் தன் இச்சைகளை, மகிழ்ச்சியை, துக்கங்களை, எதிர்பார்ப்புகளை தனக்குள்ளாகவே பேசிக்கொண்டு தன் உணர்வுகளை அடைகாப்பாள். தன் உணர்வுகளை எப்படியாவது வெளிப்படுத்த வேண்டும் என்ற உந்துதலில் அவள் தேடுகின்ற ஒரு துணைதான் நிலவு. இல்லையென்றால் தோட்டத்து செடி கொடிகளோடு உரையாடி கொண்டிருப்பாள். வானில் உள்ள வட்ட நிலவிடம் மொட்டை மாடியில் நின்று தன் நெஞ்சம் திறந்து தன் உணர்வுகளை அவள் வெளிப்படுத்துவதற்கான காரணம் நிலவை அவள் தன் உற்ற தோழியாகவும் தன்னை போல் ஒரு பெண்ணாகவும் பாவிப்பதால் தான். விண்ணில் உள்ள வெண்ணிலாவோடு மண்ணில் உள்ள வெண்ணிலா தன் உள்ள கிடக்கைகளை சிறிதும் தயக்கமின்றி வெளிப்படுத்துகிறாள். எல்லா பருவ பெண்களுக்கும் நிலவுதான் நெஞ்சுக்கு நெருக்கமான தோழியாகவும் இருக்கிறது. ஆகவேதான் தன் சுக துக்கங்களையும் காதலையும் ஆசைகளையும் வெளிப்படுத்துவதற்கு நிலவை ஓர் ஊடகமாக பயன்படுத்துகிறாள். சங்ககாலம் தொட்டு இன்று வரை நிலவை தொடாத கவிஞர்களே இல்லை எனலாம். கற்பனை உலகில் ஒரு கவிஞன் சிறகடித்து பறக்கும்போது அவன் நிலவை பார்த்து பரவசப்படுகிறான். அதனால் தன் கற்பனைக்கு பக்க பலமாக நிலவை துணைக்கு அழைத்து கொள்கிறான். இந்த யுக்தியைத்தான் திரைப்பட பாடல்களிலும் பாடலாசிரியர்கள் கையாண்டிருக்கிறார்கள். திரைப்பட பாடல்கள் வருவதற்கு முன்பே 18ஆம் நூற்றாண்டில் தனிப்பாடல் திரட்டில் ராமச்சந்திர கவிராயர் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காய்ந்துனக்கு என்ன பயன், பற்றில்லா அவரைக்காய் கோவைக்காய் அவதியுறும் பாவைக்காய் அங்கும் இங்கும் தூது வழங்காய் என்று எழுதியிருப்பார். தலைவனை எண்ணி ஏங்குகின்ற தலைவி ஒருத்தி தணல் போல் காயும் வெண்ணிலவை விழித்து பேசுவதாக இந்த வெண்பா அமைந்துள்ளது. இந்த பாடலை உள்வாங்கித்தான் கவிஞர் கண்ணதாசன் பலே பாண்டியா படத்தில் அத்திக்காய் காய் காய் என்ற பாடலை எழுதியிருப்பார். திரை இசை பாடல்கள் அறிமுகமான அந்த நாளிலேயே கொடிகட்டி பறந்த மனிதர் பாபநாசம் சிவன். அவர் பெரும்பாலும் வடமொழி சொற்களை பயன்படுத்தி பாடல்களை எழுதியிருப்பார். அவர் எழுதிய பாடல்தான் வதனமே சந்திர பிம்பமோ என்ற பாடல். இவருக்கு அடுத்தபடியாக உடுமலை நாராயணகவி திரையுலகின் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டவர். அவர் தெய்வப்பிறவி எனும் படத்திற்காக எழுதிய அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் என்ற பாடலில் கடல் நிலவாய் காட்சியிலே கலந்து நின்றோம் பிரேமையால் என்று அழகுபட வர்ணிக்கிறார். உடுமலை நாராயணகவிக்கு பின்பு வந்தவர்தான் மருதகாசி. இவரும் நிலவை தொடர்புபடுத்தி பல பாடல்கள் எழுதியுள்ளார். சந்திரனை காணாமல் அல்லிமுகம் மலருமா என்ற பாடல் மிக பிரபலமான பாடல். குலமகள் ராதை என்னும் படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. மருதகாசிக்கு பின் தன்னை திரையுலகில் நிலைநாட்டிக் கொண்டவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே என்று எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற திரைப்படத்திற்காக எழுதியிருப்பார். பட்டுக்கோட்டைக்கு பின் திரையுலகில் தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து கொண்டவர்தான் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் பல திரைப்பட பாடல்களை நிலவை மையமாக வைத்து பாடியிருப்பார். இவருக்கு பின்னால் வந்த வாலி, வைரமுத்து உள்ளிட்ட பல கவிஞர்களும் திரை இசை பாடல்களில் நிலவை மையமாக வைத்து பாடியிருப்பார்கள். கவிஞர் கண்ணதாசனின் நிலவு பாடல்களில் மிகவும் புகழ்பெற்ற பாடல் நிலவே என்னிடம் நெருங்காதே என்ற ராமு படத்தில் இடம்பெற்ற பாடல். பெரிய இடத்து பெண் படத்தில் இடம்பெற்ற அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா என்ற கவிஞர் தீட்டிய பாடல் இளமை துள்ளலோடு இளைஞர்களை கவர்ந்திழுக்கும் வகையில் இருக்கும்.
நாடோடியில் இடம்பெற்ற அன்றொரு நாள் அதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகில் என்ற பாடல் இன்றைக்கும் கேட்பவர் மனதை கிறங்கடிக்கும். திரைப்பட பாடல்களில் நிலவை ஏராளமான பாடல்களில் பயன்படுத்தியவர் தஞ்சை ராமையாதாஸ் என்கிற பாடலாசிரியர். வாராயோ வெண்ணிலாவே என்று இவர் எழுதிய புகழ்பெற்ற பாடல் மிஸ்ஸியம்மா திரைப்படத்தில் இடம்பெற்றது. ஒரு நிலவை இரண்டு இலக்கிய ஆளுமை மிக்க கவிஞர்கள் எப்படி தங்கள் உணர்வுகளை வார்த்தை ஜாலங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பற்றி சிந்திப்போம். பட்டின பிரவேசம் படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதி MS Viswanathan அவர்கள் இசையமைத்த இந்த பாடல் இன்றளவிற்கும் இளைஞர்களின் மனதை இதமாக தாளாட்டும் இனிய காதல் பாடல். பாடல் வரிகளுக்குள் செல்வோமா? வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, மானில்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா, பூவில்லாத மண்ணிலே ஜாடை பெண்ணிலா, தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா, தீதிலா காதலா ஊடலா கூடலா அவள் மீட்டும் பன்னிலா, வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா அவள் நெஞ்சின் ஏட்டிலா, சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா, எண்ணிலா ஆசைகள் என் நிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா. இப்பாடலில் கவிஞர் ஒவ்வொரு வார்த்தையையும் லா என்று முடித்திருப்பார். SP Balasubramaniam தன் இளமை தோய்ந்த வசீகரமான குரலில் வெகு அற்புதமாக உயிரை உருக்கும் அளவிற்கு சந்தனத்தை குழைத்தது போன்று இனிய குரலில் பாடியிருப்பார். இப்பாடல் கேட்கும் போதெல்லாம் காதலில் மட்டுமல்ல, வாழ்வில் தோற்றவர்களுக்கும் மயிலிறகால் மருந்திடுவது போன்று ஓர் இதமான உணர்வை ஏற்படுத்தும். ஒரு கடற்கரையில் காதலனும் காதலியும் தங்கள் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது போல் இப்பாடலை காட்சிப்படுத்தியிருப்பார்கள். இப்பாடலில் கவிஞர் நிலவை பெண்ணோடு ஒப்பிட்டு காதலன் பாடுவது போன்று பாடலை அமைத்திருப்பார்.
கவிஞரின் கையில் உள்ள பேனா பிரசவித்த இந்த பாடல் வரிகள் திரையுலகம் உள்ளவரை இசைப்பிரியர்களுக்கு நல்லதொரு விருந்தாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இப்பாடலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், கதாநாயகி தன் உணர்வுகள் முழுவதையும் வார்த்தைகளில் வெளிப்படுத்தாமல் வயலின் இசை மூலமாக வெளிப்படுத்துவாள். MS Viswanathan அவர்களின் இசையமைப்பு திறனுக்கு இது ஒரு சான்றாகும். வயலின் வழியாகத்தான் இப்பாடலின் காட்சியில் நாயகி பேசுகிறாள், பாடுகிறாள், சிரிக்கிறாள், அழுகிறாள். அத்தனை உணர்வுகளையும் அழகாய் வெளிப்படுத்துவாள். இது பாடலுக்கு மேலும் அழகூட்டுகிறது. வயலின் என்பது ஒரு மனிதனின் அனைத்து உணர்வுகளையும் உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய ஓர் அற்புதமான இசைக்கருவி. வயலின் இசையை இப்பாடல் முழுவதும் MSV அவர்கள் உபயோகித்திருப்பார். பாடலின் விளக்கத்திற்கு செல்வோமா? வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாள் எல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. தன் காதலியை பார்த்து தன் காதலை வெளிப்படுத்தும் நாயகன் பாடல் வரிகளை தொடங்கும் போது வான் நிலா நிலா அல்ல என்று தொடங்குகின்றான். வானில் ஒளி வீசுகின்ற நிலா எனக்கு எந்த மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் தரவில்லை. உன் இளமை பொருந்திய அழகே எனக்கு நிலவாக காட்சி தருகிறது. தேன் போன்று தித்திக்கின்ற இளமையை சுமந்து கொண்டு என் அருகில் உள்ள என் தேவியே, நீயே என் உள்ளத்திற்கு உற்சாகம் வழங்குகின்ற வட்ட நிலாவாக என்னை வலம் வருகிறாய். நீ என்னை விட்டு நீங்கினால் அல்லது என் அருகில் நீ இல்லை என்றால் அந்த நாட்களில் எல்லாம் நிலவு தேய்வது போல் நானும் தேய்ந்து வாடிவிடுவேன் என்கிறான். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ என்ற பாடல் வரிகளையும் இது நினைவுபடுத்துகிறது. மான் இல்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா, பூ இல்லாத மண்ணிலே ஜாடை பெண்ணிலா. தன் காதலியின் கண்களை மானின் விழிகளோடு ஒப்பிட்டு பேசுகிறான். மானின் கண்கள் மருகும் விழிகளாக காட்சி தரும். மான்கள் இல்லாத ஊரில் உன் கண்களில் மானின் சாயல் தெரிகிறது என்று வெட்கத்தால் அப்பெண்ணின் விழிகளும் மருள்கிறது என்று பொருள்பட கவிஞர் கூறுகிறார்.
பூக்கள் இல்லாத மண்ணில் உன் ஜாடையில் பூக்களை பார்க்கிறேன். பூக்கள் எப்படி ஜாடை செய்யும்? மொட்டாக இருக்கும்போது புன்னகைக்கிறது. தன் இதழ்கள் மலர்வதால் சிரிக்கிறது. தன் வாசத்தால் பிறரை கவர்ந்திழுக்கிறது. நேரம் செல்ல செல்ல மெல்ல வாடுகிறது. பின்பு செடியிலிருந்து உதிர்கிறது. இப்பண்புகள் அனைத்தையும் ஒரு பெண்ணிடம் காணலாம். தன் காதலை ஒரு புன்னகை மூலமாகவும் கண்களில் ஏற்படும் மலர்ச்சியின் வாயிலாகவும் நளினமாக ஒரு பூவை போல் வெளிப்படுத்துவதால் பெண்ணின் ஜாடையை பூவோடு ஒப்பிடுகிறார் கவிஞர். தெய்வம் கல்லிலா, ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா, புன்னகை மொட்டிலா, அவள் காட்டும் அன்பிலா. தன் காதலியின் பேச்சிலும் பொன் போன்ற வதனத்தில் இட்ட பொட்டிலும் மாதுளை இதழ்கள் பிளந்தது போன்ற அவளின் வசீகரமான புன்னகையிலும் அவன் மீது அவள் காட்டுகின்ற அன்பிலும் தெய்வம் குடிகொண்டுள்ளது. அவளே என் தெய்வம், என் எதிரே தோன்றி கல்லில் உறைந்த தெய்வத்தை தன்னுள் காட்டுகிறாள் என்று இவ்வரிகள் நயம்பட உரைக்கின்றன. இன்பம் கட்டிலா அவள் தேகக் கட்டிலா, தீதிலா காதலா ஊடலா கூடலா அவள் மீட்டும் பண்ணிலா. தீதிலா காதலா என்றால் ஆத்மார்த்தமாக நெஞ்சம் கலந்து அன்பு செலுத்துகின்ற, உடல் கவர்ச்சியோ இனக்கவர்ச்சியோ இன்றி இரு மனங்கள் லயித்து இணைந்த காதலாக இருப்பதால் தீதிலா காதல் என்று குறிப்பிடுகிறார் கவிஞர். காதலர்கள் என்றாலே ஊடலும் கூடலும் இருக்கும். ஊடலுக்கு பின்வரும் கூடலில் சுகமும் சுவையும் அதிகம். இதைத்தான் வள்ளுவரும் ஊடலுவகையில் வெகு அழகாய் பதிவு செய்கிறார். புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்தன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் பொருந்தினாற்போல் நம்மோடு கலந்த அன்பு உடையவரான காதலருடன் ஊடுவதைக் காட்டிலும் தேவருலகத்து இன்பமும் சிறந்ததாகுமோ என்கிறார் வள்ளுவர். இன்பம் என்பது கட்டிலில் உடல்கள் உரசுவதிலும் அவள் எழிலான தேகக் கட்டிலும் இல்லை. அவள் மீட்டுகின்ற இசையில் என் உள்ளம் இளகி பாகாக கரைகிறது என்பதாக பொருள்படுகிறது. வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா அவள் நெஞ்சின் ஏட்டிலா.
வாழ்வில் சுகம் என்பது ஒரு பெண்ணோடுதான் என்பதை கவிஞர் பதிவிடுகிறார். வாழ்வில் ஒரு பெண் துணை இல்லை என்றால் ஓர் ஆண் மகனுக்கு வாழ்வு முழுமையடையாது. இன்பம் என்பது தனக்குத்தானே அனுபவிப்பது, மகிழ்ச்சி என்பது மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது. ஆனந்தம் மட்டுமே அளவில்லாதது, பரவசத்தில் ஆழ்த்துவது. ஒரு பெண்ணின் அன்பினால் மட்டுமே நாட்டிலும் வீட்டிலும் ஆனந்தத்தை கொண்டு வர முடியும் என்ற உண்மையை அறுதியிட்டு கூறுகிறார் கவிஞர். வாழ்க்கை என்பது இன்பத்தில் தொடங்கி மகிழ்ச்சியில் மலர்ந்து ஆனந்தத்தில் பரவ வேண்டும் எனும் தத்துவத்தை இவ்வரிகள் அழகாக உணர்த்துகின்றன. சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா, எண்ணிலா ஆசைகள் என் நிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா. ஒரு பெண்ணின் மனமானது ஓர் ஆணிடம் லயித்தால் மட்டுமே அவனை காதலிக்கவும் முடியும், அவளால் அவனை சொந்தம் கொண்டாடவும் முடியும். எண்ணற்ற கனவுகளையும் ஆசைகளையும் உன்னுள் புதைத்து வைக்காமல் என்னை உன்னுடையவனாக ஏற்றுக்கொண்டு உன் மனதின் இச்சைகளை என்னிடம் சொல்லிவிடு என்று பாடுகிறான். இவ்வளவு அருமையான பொருள் பொதிந்த கருத்து செறிவுமிக்க இந்த பாடல் காலத்தால் அழியாமல் இன்றளவும் அனைவரின் மனங்களையும் ஈர்த்து ரசிக்க வைக்கிறது என்றால் அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் வார்த்தை ஜாலங்களாலும் MS Viswanathan அவர்களின் இசை அமைப்பினாலும் தான் என்பது தெள்ளத் தெளிவாக புரியும்.